ஹரிணி அமரசூரியவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்குடைய மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவுடன் சேர்ந்து ரணில் விக்ரமசிங்கவை நலம் விசாரிக்க சென்றதாக ஒரு தப்பு செஞ்சவன் எப்பொழுதுமே குற்றவாளிதான். ஒரு சாதாரண மகனுக்கு ஒரு சிறைச்சாலையில் என்ன மாதிரி அவரை நடத்தப்படுகிறாரோ அதே நிலைதான் எந்த ஒரு அரசியல்வாதிகளாக இருந்தாலும் என்ன, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, அனைவருக்கும் சட்டம் ஒன்றுதான் என்று வருகின்ற பொழுது சிறைச்சாலையும் அனைவருக்கும் ஒன்றுதான் என்ற ஒரு விஷயம். மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி அவங்களும் இதே மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்களாம். அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, அவங்களும் இதே மாதிரி பிரான்ஸ் நாட்டுக்கு ஒரு பயணத்தை, உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க. அதிலேயும் அதிகமான அரச நிதியை பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அரசியல்வாதிகள் நாங்கள் மேடைகளில் அப்படி இருப்போம், எங்களுடைய பின்னணியில் நாங்கள் இப்படி இருப்போன்ற மாதிரி இப்பொழுது அனைத்து அரசியல்வாதிகளும் ஒன்று கூடிட்டாங்க. இவர்கள் ஒன்று கூடியதினால் என்ன சரி இந்த நாட்டில் மாற்றங்கள் ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னாங்க, கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்ததற்கு பின்னால அன்றைய நாள் தொடக்கம் இன்று வரைக்கும் மிக பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு செய்தியாக அந்த ஒரு செய்தி மாறி இருக்கின்றது. எந்த ஒரு ஊடகத்துக்கு போனாலும் அந்த ஒரு செய்தியை தான் உங்களால் பார்க்க முடிகின்றது. ஏன்னு சொன்னால் அந்த ஒரு செய்தி அந்த உலகளவில் பேசக்கூடிய ஒரு செய்தியாக மாறி இருக்கின்றது. சரி, அந்த செய்தியை பற்றி தான் இன்றைய தினமும் நம்மளுடைய சேனலில் பேச இருக்கிறோம். என்னத்தை பேச இருக்கிறோம்ன்றதை விரிவாக பார்க்கலாம். வாங்க செய்திக்குள்ளே போகலாம். ஓகே, ரணில் விக்ரமசிங்க, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய கைது எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற விஷயங்கள்லாம் நம் அனைவருக்கும் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். இப்பொழுது நாளைய தினம் இருபத்தி ஆறாம் திகதி, இந்த இருபத்தி ஆறாம் திகதி வரைக்குத்தான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இப்போ நாளைய தினம் அவரை திரும்ப நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இவருடைய உடல்நிலை இப்பொழுது என்ன நிலையில இருக்கிறது பார்த்துட்டு சொன்னாங்க, அவரை பார்க்க சென்ற நிறைய பேர் இப்போ வெளியில் வந்து சொல்றது அவருடைய உடல்நிலை மிக நல்ல முறையில் இப்போ இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் வைத்திய வட்டாரங்களும் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றது, உடல் ஆரோக்கியத்தில் அவர் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதை வச்சு பார்க்கின்ற பொழுது நாளைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்துக்கு அவர் அழைத்து செல்லப்படுவாரா என்ற ஒரு கேள்வி நிச்சயமாக எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. நூற்றுக்கு எழுபது விதமான மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நாளைய தினம் அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்படுவார் என்ற ஒரு விஷயத்தை. மீதி மக்கள் வந்து மீதி மக்களால் சொல்லப்படுகிற கருத்து பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, அவர் இப்பொழுது இருக்கிற அந்த நிலைமையை பார்க்கின்ற பொழுது அவரை நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்ல முடியாத நிலை போல் தெரிகிறது என்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை முன் வச்சு வராங்க. சரி, இது எப்படி நடக்கும்ன்றதை நாளைய தினம்தான் நம்மளால் பார்க்க முடியும். ரணில் விக்ரமசிங்கவுடைய உடல்நிலை தற்பொழுது நல்ல நிலையில் இருப்பதாக சொல்லப்படுவதன் காரணமாக நிச்சயமாக நாளைய தினம் அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. சரி, இந்த ஒரு விஷயம் இப்படி இருக்கக்குள்ள ரணில் விக்ரமசிங்கவை நலம் விசாரிப்பதற்கு செல்லக்கூடிய இந்த எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளிடம் ரணில் விக்ரமசிங்க வைத்த ஒரு கோரிக்கை, என்ன கோரிக்கை முன் வச்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, இந்த ஒரு நிலைமையில தான் நம்ம எதிர்க்கட்சியினர்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்த காலகட்டத்தில் நாம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை ரணில் விக்ரமசிங்க முன் வச்சிருக்கிறாராம் எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடம், அரசியல்வாதிகளிடம். சரி, அதுக்கிணங்க அனைத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து, அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இப்போ செயல்படுவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஒரு விஷயத்தை பார்க்கின்ற பொழுது எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடைய மறுமுகத்தை பொதுமக்களால் இப்போ காணக்கூடியதாக காணப்படுகின்றது. அரசியல் காலங்களில் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மேடைகளையும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் ஒவ்வொருத்தரை தாக்கி பேசுவார்கள், ஒருத்தரை ஒருத்தர் திட்டி பேசுவாங்க, அப்படி பேசுவாங்க, இப்படி பேசுவாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது இவர்கள் மக்களைத்தான் உசுப்பேத்திருக்கிறார்கள். மக்களுக்கிடையே அடிச்சுக்கொட்டம் பிடிச்சிக்கொட்டோம்னு சொல்லி தான் இந்த விஷயங்களை அவங்க செஞ்சு வந்திருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் நாங்கள் மேடைகளில் அப்படி இருப்போம், எங்களுடைய பின்னணியில் நாங்கள் இப்படி இருப்போன்ற மாதிரி இப்பொழுது அனைத்து அரசியல்வாதிகளும் ஒன்று கூடிட்டாங்க. இவர்கள் ஒன்று கூடியதினால் என்ன சரி இந்த நாட்டில் மாற்றங்கள் ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னாங்க, அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இவர்கள் எல்லோரும் ஒன்று கூடினாலும் இந்த நாட்டிலே தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த என்பிபி அரசாங்கத்தை யாராலையும் வீழ்த்த முடியாதுன்ற ஒரு விஷயத்தை அரச தரப்பில் இப்போ சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதுக்கு பின்னால ஐரோப்பா நாடுகளில் இருந்து கூட நிறைய நிறைய பெரிய பெரிய அரசியல் தரப்பினர்களால் ரன் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அழைப்பு ஏற்படுத்தியதாகவும் ரணில் விக்ரமசிங்கவை விடுவிக்குமாறும் கூறி நிறைய அழைப்புகள் எல்லாம் வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு வெளிநாட்டிலிருந்து அழைப்பு வந்தாலும் இலங்கையில் இருக்கிற இந்த ஒரு சட்டத்தையும் இலங்கையில் இருக்கிற இந்த ஒரு நீதித்துறையுடைய கொள்கையையும் எந்த ஒரு வெளிநாட்டவர்களாலையும் மாற்றி அமைக்க முடியாது என்பதுதான் உண்மையான விஷயம். அந்த ஒரு விஷயத்தில் இந்த நாட்டுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த பிரச்சனை இப்படி ஓடிக்கொண்டிருக்கக்குள்ள இன்னும் ஒரு முக்கியமான பிரச்சனை இங்கே உள்நுழைஞ்சிருக்கிறது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, கடந்த ஆட்சி காலங்களில் உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி அவங்களும் இதே மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்களாம். அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, அவங்களும் இதே மாதிரி பிரான்ஸ் நாட்டுக்கு ஒரு பயணத்தை, உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க. அதிலையும் அதிகமான அரச நிதியை பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு விஷயத்தை அந்த ஆட்சி காலத்தில் மங்கள சமரவீர பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டிய போது அந்த ஒரு விஷயத்தை மூடி மறைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சரி, இந்த ஒரு பிரச்சனை இப்பொழுது புகைய ஆரம்பிச்சிருக்கிறது. இது எந்த அளவுக்கு பத்தி ஒழும்புன்னு நமக்கு தெரியலை. ஆனால் இது பத்துன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தப்பு செஞ்சவன் கட்டாயம் தண்டனை அனுபவிப்பான், அது யாராக இருந்தாலும் சரி. சரி, இந்த ரணில் விக்ரமசிங்க கைதாகினத்துக்கு பின்னால நிறைய பேருடைய ஒரு கேள்வி, நிறைய அரசியல்வாதிகளுடைய கேள்வியாக இருக்கட்டும், அல்லது ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆதரவாளர்களுடைய கேள்விகளாக இருக்கட்டும், இந்த நாட்டிலே இதுக்கு முதல் ஒரு ஜனாதிபதி, அதாவது ஒரு முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்த சரித்திரம் இல்லை. ஆனால் இப்பொழுது இந்த சட்டத்தை அமுல்படுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று இந்த ஒரு முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்கின்ற பொழுது சிறைச்சாலையில் அவர்களுக்குன்னு ஒரு தனி சொகுசான இடங்களை கொடுக்க வேண்டும், சொகுசான அவர்களுக்கு தங்கக்கூடிய வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்க வேண்டும் அல்லவான்னு சொல்லி நிறைய பேருடைய ஒரு கருத்து. அப்படிப்பட்ட கருத்துக்களை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். தப்பு செய்தவர்களுக்கு அவ்வாறான சொகுசான வாழ்க்கைகளை ஏற்பாடு செய்து கொடுக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக வெளியில் இருக்கிற இன்னும் எத்தனையோ அரசியல்வாதிகள் வெளியில் இருந்தால் என்ன, உள்ளே இருந்தால் என்ன, உள்ளே போனாலும் நமக்கு சொகுசாக வாழ முடியுன்ற ஒரு தைரியத்தில் நிறைய தப்புகளை இன்னும் கூடுதலாக பண்ணிட்டே உள்ளே போய் இருந்துருவாங்க. தப்பு செஞ்சவன் எப்பொழுதுமே குற்றவாளி தான். ஒரு சாதாரண மகனுக்கு ஒரு சிறைச்சாலையில் என்ன மாதிரி அவரை நடத்தப்படுகிறாரோ அதே நிலைதான் எந்த ஒரு அரசியல்வாதிகளாக இருந்தாலும் என்ன, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, அனைவருக்கும் சட்டம் ஒன்றுதான் என்று வருகின்ற பொழுது சிறைச்சாலையும் அனைவருக்கும் ஒன்றுதான் என்ற ஒரு விஷயத்தை இந்த ஒரு என்பிபி அரசாங்கத்தால் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க தற்பொழுதைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய பார்க்க சென்றதாக ஒரு விஷயம் ஒரு சில செய்தி பிரிவில் நாம் பார்த்திருப்போம். இது எந்த அளவுக்கு இதில் உண்மைத்தன்மை இருக்கிறதுன்னு சொன்னாக்கா, இது ஒரு போலியான செய்தி என்று இப்பொழுது ஹரிணி அமரசூரிய பக்கத்தால் சொல்லப்பட்டிருக்கின்றது, பிரதமருடைய பக்கத்தால் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருந்தது, ஹரிணி அமரசூரியவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்குடைய மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவுடன் சேர்ந்து ரணில் விக்ரமசிங்கவை நலம் விசாரிக்க சென்றதாக ஒரு செய்தியை நாம் அனைவரும் பார்த்திருப்போம். அது ஒரு போலியான செய்தி என்று சொல்லி இப்பொழுது பிரதமர் தரப்பால சொல்லப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது இன்றைய தினம். நாளைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படுவாரா? அழைத்து வந்ததுக்கு பின்னால அவருக்கு என்ன மாதிரி விடுதலை கிடைக்குமா, அல்லது அவருடைய தண்டனை காலம் நீடிக்குமா என்ற விஷயங்களை நாளைய தினம் நல்ல தெளிவான முறையில் நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த ஒரு செய்தி பிரிவுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.